வணக்கம். இந்த தேர்தலிலே நாங்கள் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்திலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தல் களத்திலே தமிழ் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி நிற்கின்றார்கள். அந்த மாற்றம் உண்மையாக அடையப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களை தவிர வேறு எந்த தரப்புக்கு வாக்களித்தாலும் அந்த மாற்றம் ஏற்பட போவதில்லை. காரணம், எங்களை தவிர மற்ற கட்சிகளினுடைய பிரதான வேட்பாளர்களாக இருப்பவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக பாராளுமன்றத்துக்கு தமிழ் மக்களாலே தொடர்ச்சியாக அனுப்பப்பட்டவர்கள்தான். அதில் சிலர் 30 ஆண்டுகள், சிலர் 15 ஆண்டுகள் என நீண்ட காலமாக தொடர்ச்சியாக பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தமிழ் மக்கள் வழங்கிய போதும் அவர்கள் தமிழ் மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றியவர்களாகவே இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் களத்திலே புதியவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு அபிப்பிராயம் தமிழ் மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கின்றது. அந்த புதியவர்களாக கடந்த காலங்களில் பாராளுமன்றத்தில் இருக்காதவர்களாக கடந்த காலங்களில் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி தமிழ் மக்களுக்கு நாங்கள் யாழ்ப்பாண மாநகரத்திலும் சரி, நல்லூர் பிரதேச சபையிலும் சரி சேவைகளை புரிந்தவர்களாக இருக்கின்ற ஒரு இளைய தரப்பாக நாங்கள் இன்று தேர்தல் களத்திலே உங்கள் முன் வந்திருக்கிறோம். எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்கின்ற போது மாத்திரம்தான் இதுவரை காலமும் பாராளுமன்றத்தில் இருந்த ஒருவர் மீளவும் தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அறவே இல்லாத ஒரு கட்சியாக நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே போட்டியிடுகின்றோம். நாங்கள் மாநகர சபையிலே பல்வேறு விடயங்களை செய்து எங்களை நிரூபித்த பின் இந்த தேர்தல் களத்திலே யாழ் குடாநாடு, கிளிநொச்சி மாவட்டம் முழுவதும் எங்களுடைய சேவையை செய்வதற்காக நாங்கள் ஒரு அங்கீகாரத்தை வேண்டி, ஒரு மாற்றத்தை வேண்டி இந்த தேர்தல் களத்திலே நிற்கின்றோம். ஆகவே தமிழ் மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் அன்போடும் உரிமையோடும் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
13 சமஷ்டி பற்றி உங்களது நிலைப்பாடு என்ன?
எங்களை பொறுத்தமட்டிலே தமிழ் மக்கள் ஒரு தேசமாக இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பிராந்தியத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட தமிழர் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு தான் எங்களுக்கான ஒரு தீர்வாக நாங்கள் இருக்கும் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத நிலைப்பாடு. 13ஆம் திருத்தச் சட்டம் தமிழ் மக்களுடைய அரசியலுக்கு ஒரு தீர்வாக ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. ஆனால் 13ஆம் திருத்தச் சட்டம் இன்று அரசியலமைப்பில் இருக்கின்ற காரணத்தினாலே அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. ஆனால் அது தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வு அல்ல. அதிலே நாங்கள் திட்ட தெளிவாக இருக்கிறோம். அதை எங்களுக்கான தீர்வாக யாரும் திணிக்கவோ ஏமாற்றவோ முடியாது என்பதில் நாங்கள் மிக உறுதியாக இருக்கிறோம். ஒற்றையாட்சிக்கு உட்பட்டு எந்த ஒரு தீர்வும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வாக, இந்த இனப்பிரச்சினைக்கான ஒரு தீர்வாக அமையப் போவதில்லை.
ஆம், எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி பொறிமுறையை தான் நாங்கள் எங்களுடைய தீர்வாக நாங்கள் முன்வைக்கின்றோம்.
இரு தேசம் ஒரு நாடு என்ற கோட்பாடு கொள்கைக்குள்ளே இருந்து நீங்கள் வெளியே வந்தவர். இப்போது உங்களது நிலைப்பாடு இரு தேசம் ஒரு நாடு பற்றி அல்லது உங்களது கட்சி நிலைப்பாடு என்ன?
இல்லை, இரு தேசம் ஒரு நாடு என்ற கொள்கையிலிருந்து நான் விலகி வந்ததாக நீங்கள் சொல்வது மிக தவறான விஷயம். இரு தேசம் என்றால் நாங்கள் முன்னைய காலங்களிலே சொல்லி வந்தது இலங்கையிலே ரெண்டு தேசம் மாத்திரம்தான் இருக்கிறது என்று. இலங்கையிலே ரெண்டு தேசம் இருக்கிறதா மூன்று தேசம் இருக்கின்றதா என்பது வேறு விடயம். எங்களை பொறுத்தமட்டிலே தமிழ் மக்கள் ஒரு தேசம், அது அங்கீகரிக்கப்படும். அந்த நிலைப்பாட்டில் எந்த ஒருபோதும் விட்டுக் கொடுப்புக்கு இடம் கிடையாது. இங்கே பல தேசங்கள் இருக்குமாக இருந்தால் அதை நாங்கள் அங்கீகரிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். குறிப்பாக மலையக தமிழ் மக்கள் தாங்களும் ஒரு தேசம் என்று வேண்டுவார்களாக இருந்தால் இலங்கை மூன்று தேசங்களாக அங்கீகரிக்கப்படலாம், அதிலே மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. ஆகவே இலங்கையில் எத்தனை தேசங்கள் இருக்கிறது என்பது விவாதம் அல்ல. தமிழ் மக்களுடைய வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் ஒரு தேசமாக இருக்கிறார்கள், அது அங்கீகரிக்கப்பட வேண்டும். அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது.
பொறுப்புக்கூறல் விடயம், அதாவது தமிழர் தரப்பினர் தீர்வு தொடர்பில் ஒரு கூட்டு பொறுப்பாக இருப்பது சிறந்ததா அல்லது தனித்தனி குழுக்களாக இருப்பது சிறந்ததா? உங்களது நிலைப்பாடு என்ன?
விளங்கவில்லை.
ஒரு தமிழர் தேசத்தினர் தமிழர்கள் அரசியல் தீர்வு தொடர்பில் அவையின் இனப்பிரச்சனை இனப்படுகொலை தொடர்பில் சர்வதேசத்துக்கு கொண்டு ஒரு நிலைப்பாடில் கூட்டு பொறுப்போடு இயங்குவது சிறந்ததா அல்லது தனித்தனி குழுக்களாக பிரிந்து நின்று இயங்குவது சிறந்ததா?
இல்லை, நிச்சயமாக கூட்டாகத்தான் இயங்க வேண்டும். நாங்கள் ஒரு தரப்பாக தமிழ் மக்களுடைய குரல் ஒலிக்க வேண்டும். அதுதான் தமிழ் மக்களுக்கு பலம். அதில் மாற்று கருத்துக்கிட முடியாது.
தற்போது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பெருங்கட்சி தேசிய, அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் பெருங்கட்சிகள் வந்து பிளவுபட்டு சிதறப்பட்டு பல கட்சிகளாக கூறப்பட்டு தான் இருக்கிறது. இது தமிழர் தேசத்துக்கு ஒரு உகந்த விடயம் வந்து நீங்கள் பார்க்கிறீங்க?
இல்லை, நிச்சயமாக பாதிப்பான விடயம், அதில் மாற்றமில்லை. என்னை பொறுத்த மட்டுமே நாங்கள் இந்த தேர்தலில் வெல்வது உறுதி. இந்த வெற்றியின் பின்னர் வெல்லக்கூடிய தமிழ் தேசிய பரப்பிலே போட்டியிடுகின்ற தமிழ் தேசியம்தான் தங்களுடைய லட்சியம் என்று சொல்லுகின்ற கட்சிகளை ஒன்றாக அணிதிரட்டி, பாராளுமன்ற பிரதிநிதிகளையாவது ஒன்றாக அணிதிரட்டி எங்களுடைய அடுத்த கட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
ஜேவிபி அரசாங்கம் பற்றிய உங்களது நிலைப்பாடு?
இல்லை, ஜேவிபி அரசாங்கம் தன்னை இன்னும் நிரூபிக்கவில்லை. அவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னும் அவர்களுடைய பாராளுமன்றம் அமையப்பெறவில்லை. இன்னும் ஒரு வருடம் ஒரு மாதம் தான் கடந்திருக்கின்ற நிலையில் அவர்கள் ஜனாதிபதியாகிய நிலைமையில் இருக்கிறார்கள். ஆனால் பாராளுமன்ற அங்கீகாரம் இன்னும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே அவர்கள் தங்களை நிரூபிப்பதற்கு இன்னும் காலம் தேவை. ஆனால் தமிழ் மக்களுடைய விடயம் தொடர்பிலே அவர்கள் மாறி மாறி கூறி வருகின்ற கருத்துக்கள் நிச்சயமாக ஒரு விமர்சனத்துக்கு உட்பட்டவையாக இருக்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாதவையாக இருக்கிறது. தமிழ் மக்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைகின்ற விதமாக அவர்களுடைய கருத்துக்களும் செயற்பாடுகளும் இருக்கின்றன.
நேற்று வந்து யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்கா வந்து அவர்கள் கூறியிருக்கின்றார், தமிழ் மக்கள் பிரச்சனை தொடர்பில் அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுவிப்பு போன்ற மிக பிரதானமான விடயங்களை வந்து தான் செயல்படுத்துவேன் என்று சொல்லி கூறியிருக்கிறார். இது தற்போது இந்த தேர்தலின் பின், ஜனாதிபதி தேர்தலின் பின் தமிழ் மக்களிடையிலே ஒரு அனுர அலை ஒன்று ஏற்பட்டிருந்தது யாவரும் அறிந்த விஷயம். ஆனால் அது சற்று தணிந்த ஒரு நிலைமை காணப்பட்டது. நேற்று அனுரவன் வந்து இந்த செய்தியை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இல்லை, அவர் நீங்கள் சொன்னது போல ஜேவிபிக்கு குறைந்து வருகின்ற ஆதரவு, குறிப்பாக அவருடைய வேட்பாளர்கள் மக்களால் அறியப்பட்டிராதவர்களால் என்கின்ற காரணத்தினாலும், தமிழ் மக்கள் ஜேவிபியினுடைய மாறுபட்ட முகத்தை அறிந்து கொண்ட காரணத்தினாலும், மாறுபட்ட கருத்துக்களை அவதானித்த காரணத்தினாலும் அவருடைய ஆதரவு என்பது கணிசமாக வீழ்ச்சியடைந்திருக்கிறது. அதை நிவர்த்திப்பதற்காகவும் தங்களுடைய கட்சியில் இங்கிருந்து ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற கபட நோக்கத்தோடுமே இந்த பரப்புரை கூட்டத்தில் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களது கட்சி ஆசனங்களை பெற்றுக்கொண்டால் எதிர்காலத்திலே அரசாங்கத்தோடு உங்களது கட்சி நிலைப்பாடு எவ்வாறாக இருக்கும்?
இல்லை, அரசாங்கத்தோடு பலரும் கேட்கின்ற கேள்வி, நாங்கள் அமைச்சரவையில் அமைச்சு பதவிகள் எடுப்போம் என்று. ஆனால் ஜேவிபியினுடைய நிலைப்பாடு மிக தெளிவான, தங்களுடைய கட்சிக்கு மாத்திரம்தான் அமைச்சரவை பொறுப்புகள் வழங்கப்படும் என்பது. ஆகவே இந்த கேள்விக்கே இங்கு இடமில்லை. ஆனால் பாராளுமன்றத்திலே தமிழ் மக்களுக்கு சார்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது, தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை க்கு உகந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது, அல்லது தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற விதமான தீர்மானங்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது அதற்கு முழுமையான ஆதரவை நாங்கள் வழங்குவோம். தமிழ் மக்களுக்கு எதிரான விடயங்கள் அவர்களாலே முன்னகர்த்தப்படுமாக இருந்தால் அதற்கு எதிராக கடுமையான எதிர்ப்பை நாங்கள் வெளியிடுவோம்.
இந்த வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை, அதிகூடிய ஆசனங்களை இந்த ஜேவிபி வந்து பெற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு தேசிய அரசாங்கம் அமைவதற்கான சாத்தியம் இருக்கிறது. அப்போ இந்த வகையிலே வந்து இந்த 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 எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் அமையப்போகிற இந்த அரசாங்கத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இல்லை அது எவ்வாறு அமையும் என்று நீங்கள்?
இல்லை, ஆம், ஜனாதிபதி தேர்தலில் கூட ஜேவிபி 42% வாக்குகளை தான் பெற்றிருந்தது. ஆகவே அவ்வாறு தான் இந்த தேர்தலிலும் இருக்குமாக இருந்தால் அவர்களால் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே தொங்கு பாராளுமன்றமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு ஒரு நிலைமை ஏற்பட்டால் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் ஒரு கூட்டாக சேர்ந்து அவர்களோடு பேரம் பேசலிலே ஈடுபட வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
எதிர்வரும் காலத்திலே இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிற்பாடு இருக்கின்ற தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளிலே பெரும்பாலும் ஒவ்வொரு ஆசனங்களை பெறக்கூடிய சாத்திய நிலைமை தான் இப்பொழுது காணப்படுது. அவ்வாறு கிடைக்கப்பெற்றால் ஒரு கூட்டாக, ஒரு கூட்டு பொறுப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து அனைத்து கட்சிகளும் சேர்ந்து இருந்த ஒரு நிலைமை, அதுக்கு மக்கள் பெரும் ஆதரவு அளித்த நிலைமை ஒன்று இருக்கிறது. அவ்வாறு நிலைமை ஆசனங்கள் பெற்ற புறப்பட்ட பின்பு எல்லாருமாக கூடி ஒரு கட்சிக்குள்ளே, அதுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம், ஏதாவது ஒரு கூட்டுக்குள்ளே வருகின்றதுக்கான சாத்தியப்பாடுகள் இருக்கிறதா? அதற்கான உங்களது ஆயத்தங்கள் அல்லது தேவைப்பாடுகள் அல்லது உங்களோட முனைப்புகள் எவ்வாறு இருக்கிறது?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்னது போல அவ்வாறான ஒரு கூட்டு ஒன்று உருவாக்கப்படுவது சால பொருத்தமானதாக இருக்கும். ஆனால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பது தொடர்பில் மற்ற கட்சிகளோடு நான் இதுவரை பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. முதலில் நாங்கள் இந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே பாரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம். ஏனென்றால் தமிழ் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரே சக்தியாக நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே யாழ் தேர்தல் தொகுதியில் நாங்கள் அதிகூடிய ஆசனங்களை, அதாவது ஆக குறைந்தது 3 ஆசனங்களை பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அது நாங்கள் தேர்தல் பிரச்சார களங்களுக்கு செல்லுகின்ற பொழுது அதை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே என்னை பொறுத்தமட்டிலே நாங்கள் 3 ஆசனங்களை பெற்றாலோ அல்ல பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றாலோ நாங்கள் மற்றைய பாராளுமன்ற பிரதிநிதிகளை கூட்டாக்குவதில் எங்களுடைய செயற்பாட்டை நாங்கள் முன்னகர்த்துவோம்.
தமிழர் தரப்பின் முதுபெரும் அமைப்பாக இருக்கின்ற தமிழரசு கட்சி இன்று மற்ற ஏனைய கட்சிகள் ஒற்றுமைகள் பற்றி மிக தீவிரமாக பரப்புரை மேற்கொண்டு வருகிறது. அது தொடர்பாக நீங்கள்
இல்லை, தமிழரசு கட்சி தங்களுடைய கட்சிக்குள் இருக்கக்கூடிய அகமுரண்பாடுகளை பற்றி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர மற்ற கட்சிகளை பற்றி பேசுவது பொருத்தமாக இருக்காது. இந்த தேர்தல் களத்தில் அவர்கள் படு பலவீனமாக இருக்கிறார்கள். ஆகவே தங்களுடைய தவறை மறைப்பதற்காக மற்ற கட்சிகள் மீது இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் என்றுதான் நான் கருதுகின்றேன்.